வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு.
நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 47ஆக அதிகரிப்பு. 21 பேரை காணவில்லை. மோசமான வானிலை காரணமாக நிலச்சரிவு அபாயமுள்ள 7 மாவட்டங்களை உடனடியாக வெளியேறுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவிப்பு. தமிழர் தாயகத்தில் மாவீரர் நாள் அஞ்சலி நிகழ்வுகள் உணர்வுபூர்வமாக கடைபிடிப்பு. கண்டி மாவட்டத்தில் நிலவும் பாதகமான வானிலை காரணமாக அவசரகால பேரிடர் நிலைமை பிரகடனம். உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 5ஆக உயர்வு. அம்பாறையில் வெள்ள நீர் நிரம்பிய கால்வாயில் கார் ஒன்று தடம் புரண்டு மூழ்கியதில் காரில் பயணம் செய்த மூவர் உயிரிழப்பு. இலங்கைக்கு அருகில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுவடைவு. வடக்கு கிழக்கு மக்கள் அவதானம். அத்தியாவசிய சேவைகள் தவிர்ந்த ஏனைய அனைத்து அரசு ஊழியர்களுக்கு இன்று விடுமுறை. திடீர் அனர்த்தங்களால் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்குமாறு ஜனாதிபதி anurakumara dissanayake பணிப்புரை. மோசமான காலநிலை காரணமாக நடைபெறவிருந்த காப்போத்த உயர்தர பரீட்சை முறையே டிசம்பர் 7, 8 மற்றும் 9ஆம் திகதிகளுக்கு ஒத்திவைப்பு.
நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 47ஆக அதிகரித்துள்ளது. குறித்த அனர்த்த நிலைமையினால் 21 பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் சீரற்ற வானிலை காரணமாக 1729 குடும்பங்களை சேர்ந்த 5893 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பதுளை மாவட்டத்தில் ஏற்பட்ட மண் சரிவுகளில் 23 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் 5 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். அத்துடன் கண்டி கங்குடி பிரதேசத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் சுமார் 20 பேர் காணாமல் போயுள்ளனர். இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தில் மண் சரிவுகள் காரணமாக 6 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய மோசமான வானிலை காரணமாக நிலச்சரிவு அபாயமுள்ள 7 மாவட்ட மக்களை உடனடியாக வெளியேறுமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன்படி பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மொனராகலை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகளில் நிலச்சரிவு அபாயம் அதிகரித்துள்ளதால் உடனடியாக மக்களை வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
கண்டி மாவட்டத்தில் நிலவும் பாதகமான வானிலை காரணமாக அவசர கால பேரிடர் நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக கண்டி மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் கண்டியில் 2 தனித்தனி பகுதிகளில் ஏற்பட்ட 2 நிலச்சரிவுகளில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 5ஆக உயர்ந்துள்ளது. பத்தகேவக்கெட்ட பகுதியில் 2 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் உடும்புரா பகுதியில் 3 பேர் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் உடல்கள் தற்போது மீட்கப்பட்டுள்ளன.
இல்ல இல்ல, சரி சரி, அவர் இல்ல இல்ல, வாரண்டா கிட்டால் எடுப்போம், வாரண்டா கிட்டால் எடுப்போம். ஓ.
இலங்கைக்கு அருகில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக வலுவடைந்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த புயலுக்கு டிட்வா என்று பெயரிடப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது அடுத்த 12 மணி நேரத்தில் ஒரு சூறாவளி புயலாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக கடந்த சில நாட்களாக நாடு முழுவதிலும் மிக கனமழையும் மிக வேகமான காற்று வீசுகையும் இடியுடன் கூடிய மிக கனமழையும் பல பிரதேசங்களுக்கு பதிவாகி இருக்கின்றது. இந்த இடியுடன் கூடிய கனமழையும் வேகமான காற்று வீசுகையும் எதிர்வரும் 30.11.2025 வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருவதனால் நாளை மறுதினம், அதாவது எதிர்வரும் 36 மணித்தியாலங்களுக்குள் இது ஒரு புயலாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
தமிழர் தாயகத்தில் இன்று மாவீரர் நாள் அஞ்சலி நிகழ்வுகள் உணர்வுபூர்வமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
அம்பாறையில் வெள்ள நீர் நிரம்பிய கால்வாயில் கார் ஒன்று தரம் புரண்டு மூழ்கியதில் காரில் பயணம் செய்த மூவர் உயிரிழந்துள்ளனர். சம்பவம் அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது போலீஸ் பிரிவில் உள்ள கரைவாகுப்பற்று பொலிவேரியின் குடியேற்ற பகுதியில் இன்று முற்பகல் இடம்பெற்றது. இதன்போது அனர்த்த முகாமைத்துவத்தில் ஈடுபடும் குழுவினர் சாய்ந்தமருது பிரதேச செயலக அனர்த்த செயலணி போலீசார் இணைந்து மேற்கொண்ட மீட்பு பணியின் போது கால்வாயில் விழுந்த கார் மீட்கப்பட்டுள்ளது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆண், பெண், சிறுமி என மூவரும் மீட்கப்பட்டு கல்முனை அஸ்டப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு அனுமதிக்கப்பட்ட மூவரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். அத்தியாவசிய சேவைகள் தவிர்த்த ஏனைய அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக அமைச்சு தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி அத்தியாவசிய சேவைகள் தவிர ஏனைய அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் விசேட விடுமுறை அளிக்கப்படும் என்று பொது நிர்வாக அமைச்சகம் அறிவித்துள்ளது.
அதிக மழையுடன் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட திடீர் அனர்த்தங்களால் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை வழங்கியுள்ளார். ஜனாதிபதி நிதியத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த பணிப்புரையை வழங்கியுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாவினை இழப்பீடாக வழங்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்கு இந்த நிதியை விரைவாக வழங்குவதற்கு ஜனாதிபதி நிதியம் திட்டமிட்டுள்ளது. அத்துடன் நாட்டில் சீரற்ற காலநிலை நிலவி வரும் நிலையில் அவசர சூழ்நிலைகள் ஏற்பட்டால் உடனே 117 என்ற எண்ணுக்கு தெரிவிக்குமாறு மக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மோசமான காலநிலை காரணமாக இன்று, நாளை மற்றும் சனிக்கிழமைகளில் நடைபெறவிருந்த காப்போது உயர்தர பரீட்சை முறையே டிசம்பர் 7, 8 மற்றும் 9ஆம் திகதிகளுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளது. மேலும் 2025ஆம் ஆண்டிற்கான அரச மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் டிசம்பர் 8ஆம் திகதி தொடங்கப்பட மாட்டாது என்றும் டிசம்பர் 10ஆம் திகதி பாடசாலையை தொடங்க திட்டமிட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.